Hi friends, பத்து நிமிஷம் இருந்தால் போதுங்க, இந்த டேஸ்டியான பன்னீர் கறி தோசை செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட நறுக்கி வச்சிருந்த ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இது கூட தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அது கூட நறுக்கி வச்சுருந்த மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளியையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போது இது கூட அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இதை நல்லாவே வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மசாலா தக்காளி வெங்காயத்தோட நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போது இது கூட இந்த மாதிரி துருவி வச்சுருந்த இரநூறு கிராம் பன்னீரையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பன்னீர் நல்லா தக்காளி வெங்காயத்தோட வதங்கி கிரேவி ஸ்ட்ரக்சருக்கு வந்துடுச்சு. இப்போது இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு தோசைக்கல்ல ரெண்டு கரண்டி மாவு விட்டு இதை ஊத்தப்ப சைஸ்க்கு ஊற்றி எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பன்னீர் கிரேவியை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி அதுக்கு மேலேயே கொஞ்சமாக பன்னீரையும் தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அதையும் தூவிக்கலாம். இப்போது இதுக்கு மேலே நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் கொஞ்சமாக விட்டு இதை வேக விட்டு எடுத்துக்கோங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல? ஆமாங்க, இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது வெந்துருச்சு, இதை திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி தோசை கரண்டியை வச்சு டபுள் சைடும் திருப்பி போட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, டேஸ்டியான ஒரு வெஜ் பன்னீர் கறி தோசை ரெடி. இதோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஷ் எதுவும் தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்ட வீடியோ உடனே உடனே வரும். Thank you.